கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல தேவன் நம்மை நடத்தி இந்த இருபத்தி ஐந்தாவது வருஷத்தையும் கர்த்தர் காண செய்திருக்கிறார். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய வருஷத்திலையும் ஆண்டவரை மாத்திரம் நம்பி, ஆண்டவரை மாத்திரம் சார்ந்து கொண்டு, அவருடைய வார்த்தையை நம்பி இந்த புதிய வருஷத்திலே நாம் பிரவேசிக்கிறோம். நிச்சயமாக இந்த வருஷம் நமக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு வருஷமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதை பார்க்கிற நீங்களும் வாயினால் அறிக்கை செய்யுங்க, இந்த வருஷம் எனக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு வருஷமாக இருக்கும் என்று சொல்லி. இந்த புதிய வருஷத்துல கூட என்ன வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி என் உள்ளத்திலே யோசித்துக் கொண்டிருந்த பொழுது, ஆண்டவரை ஸ்தோத்தரித்துக் கொண்டிருந்த பொழுது, ஆண்டவர் என் உள்ளத்திலே வைத்த ஒரு வார்த்தை யோசுவாவின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை ஆண்டவர் எனக்கு உணர்த்தினார். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பதாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி அந்த வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது. யோசுவாவுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி. அருமையான தேவ ஜனமே, இது எப்படிப்பட்ட சம்பவத்தை, எப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே இது நடக்கிறது என்று சொன்னா, மோசே மரித்த பின்பு இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தக்கூடிய பொறுப்பு யோசுவாவுடைய கரத்தில வருகிறது. இப்ப யோசுவாவுடைய எண்ணம் எப்படியா இருக்கும்? இந்த ஜனங்களை நான் எப்படி நடத்த போகிறேன், இனி எப்படியா இந்த ஜனங்களை நான் கொண்டு போய் கானான் தேசத்திலே சேர்க்க போகிறேன் என்று சொல்லி பலவிதமான யோசனைகள் இருக்கலாம். ஒருவேளை யோசுவா பயந்து கூட இருக்கலாம். மோசேயினுடைய ஊழிய பாதையிலேயே இந்த ஜனங்கள் மோசேயை என்ன காரியத்தை செய்தார்கள் என்று சொல்லி யோசுவா நன்றாக அறிந்த ஒரு மனுஷன். ஆனால் இப்பொழுது யோசுவாவின் கையில் அந்த தலைமை பொறுப்பு வந்த பொழுது யோசுவா யோசித்திருக்கலாம், இனி என்ன நடக்க போகிறது, ஜனங்களை நான் எப்படி நடத்த போகிறேன் என்று சொல்லி பல காரியங்களை குறித்து யோசித்துக் கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி. அருமையான தேவ ஜனமே, ஆண்டவர் மோசையோடு எப்படி இருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிற பொழுது, மோசையினுடைய வாழ்க்கையை குறித்து நாம் கொஞ்சம் பார்க்கிற பொழுது, மோசே எகிப்து தேசத்திலே நாற்பது வருஷம் அரண்மனை வாழ்க்கை வாழ்ந்த ஒரு மனுஷன். எகிப்தினுடைய சகல சாஸ்திரத்திலும் தேறினவனாக, எகிப்தினுடைய சகல காரியங்களும் அறிந்தவராக மோசே ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார் என்று சொல்லி அப்போஸ்தலரின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அவர் எல்லாவற்றிலும் வாக்கிலும் செய்கையிலும் வல்லமை உள்ளவராக அவர் இருந்ததை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவ ஜனமே, அதற்கு பின்பதாக தம்முடைய ஜனத்துக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி மோசே யோசித்த பொழுது ஒரு எகிப்தியனை வெட்டி கொன்று விடுகிறான். அதற்கு பின்பதாக மறுநாள் அந்த தன்னுடைய சகோதரர்களை பார்க்க போகிற பொழுது அங்கே ரெண்டு இஸ்ரவேலர்கள் வாக்குவாதம் பண்ணி கொள்ளுகிறார்கள். அப்பொழுது மோசே தலையிட்டு, சகோதரரை நீங்கள் இப்படி செய்கிறது நல்லதில்லை என்று சொன்ன பொழுது அதிலே ஒருத்தன் சொல்லுகிறான், நேற்று அந்த எகிப்தியனை வெட்டி கொன்றது போல எங்களை நீர் கொள்ளுவாயோ என்ற அந்த ஒரு வார்த்தையை கேட்ட பொழுது மோசே மீதியான் தேசத்துக்கு ஓடி போகிறான். அருமையான தேவச்சனமே, நாற்பது வருஷம் அரண்மனை வாழ்க்கையை விட்டுட்டு இப்ப நாற்பது வருஷம் வனாந்திர வாழ்க்கை, ஆடுகளோடு கூட ஆடுகளை மேய்த்து கொண்டு ஆடுகளோடு கூட பழகின ஒரு காரியங்கள். இப்படிப்பட்ட நாட்களிலே மோசே நாற்பது வயதுல என்ன நினைத்தார் சொன்னா, தன்னுடைய ஜனத்துக்கு ஒரு ரட்சிப்பை கொடுக்க கூடிய ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று யோசித்தார். ஆனால் அதனுடைய முடிவு நாற்பது வருஷம் வனாந்திரத்திலே ஆடுகளை மேய்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டானது. அருமையான தேவ ஜனமே, ஆனால் அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தின் மத்தியில தான் ஆண்டவர் மோசேயை தன்னுடைய எண்பதாவது வயதிலே அழைக்கிறார். உன்னை நான் எகிப்து தேசத்துக்கு அனுப்புவேன் என்று சொல்லி ஆண்டவர் அழைத்த பொழுது மோசேயால அந்த காரியத்தை நம்ப முடியல. காரணம் சொன்னா, நாற்பது வயசுல நல்ல பலமோடு கூட இருந்தேன். அந்த நாட்களிலே அது என்னால் செய்ய முடியாமல் போனது. இப்பொழுது நானோ எண்பது வயது உடையவனாய் இருக்கிறேன். இப்பொழுது ஆண்டவர் அழைத்த பொழுது மோசே பல சாக்கு போக்குகளை சொல்லுகிறார். ஆனாலும் இதிலிருந்து நாம் ஒரு காரியத்தை அறிந்து கொள்ள வேண்டியதுன்னு சொன்னா, நாற்பது வயதிலே ஓடி போன மோசே எண்பது வயதிலே வரைக்கும் என்ன நினைச்சிட்டு இருப்பாருன்னு சொன்னா, இனி அவ்வளவுதான், நம்முடைய வாழ்க்கை இதோடு கூட முடிந்தது என்று சொல்லி மோசே ஒரு முடிவை எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த சூழ்நிலையில ஆண்டவர் மோசேனுடைய முடிவை ஆண்டவர் தம்முடைய துவக்கமாக மாற்றுகிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் பொழுது இந்த காரியத்தை எப்படி நான் செய்து முடிக்க போகிறேன், அல்லது ஒரு ஊழியத்தை ஆரம்பிக்கிற பொழுது, அல்லது ஊழியத்துக்கான ஒரு தேவைகள் வருகிற பொழுது, இனி என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, என்னால் முடிந்த வரைக்கும் இந்த காரியத்தை செய்து விட்டேன், இந்த தேவைகளை என்னால் சந்திக்க முடியாது, இந்த ஊழியத்தை தொடர்ந்து என்னால் செய்ய முடியாது, என் குடும்பத்துக்கான இந்த தேவைகளை என்னால் சந்திக்க முடியாது, அல்லது ஒரு பிரச்சனைக்கான முடிவை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம், ஒரு காரியத்துக்கான நன்மை நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம், அதுக்காய் பிரயாசப்பட்டு அது கிடைக்காமல் போகலாம். இப்பொழுது நீங்க என்ன நினைப்பீங்கன்னு சொன்னா, இதற்கு மேல என்னால் ஒண்ணும் செய்ய முடியாது, எல்லாம் முடிந்தது என்று சொல்லி நீங்க நினைக்கலாம்.
ஆனால் எது முடிந்தது என்று நீங்க நினைக்கிறீங்களோ அதுதான் ஆண்டவர் தம்முடைய துவக்கமாக வைக்கிறார். மோசேனுடைய வாழ்க்கையில நீங்க அதை பார்க்கலாம். எண்பது வயதுல மோசே என்ன நினைச்சிருப்பார், மிச்சம் இருக்கிற காலத்துல இப்படியே ஆடுகளை மேய்த்து நாம் தன்னுடைய வாழ்க்கையை முடிக்கலாம் என்று சொல்லி. ஆனால் கர்த்தர் மோசேயை அழைத்து எந்த எகிப்தை விட்டு மோசே ஓடி வந்தாரோ நாற்பது வயதிலே எண்பது வயதிலே அதே மோசேயை எகிப்து தேசத்துக்கு ஆண்டவர் அனுப்புகிறார். இப்பொழுது எகிப்து தேசத்திலிருந்து மோசே ஓடி வருகிற பொழுது ஆண்டவர் அவரோடு கூட இருந்தார் என்று சொல்லி வேதம் போடல. ஆனா எண்பதாவது வயதிலே கர்த்தர் அழைக்கிற பொழுது ஆண்டவர் மோசேயோடு கூட இருந்தார். மோசே எகிப்து தேசத்துக்கு போகும் பொழுது எந்த ஒரு மனிதனுக்கு பயந்து, எகிப்தியருக்கு பயந்து மோசே ஓடினாரோ அதே எகிப்து தேசத்துக்கு மோசே இப்பொழுது ஒரு இரட்சகனாக ஆண்டவர் அனுப்புகிறார். அது மாத்திரமல்ல, அந்த எகிப்தியர்கள் எல்லாம் மோசேயை பார்த்து பயப்படக்கூடிய விதத்திலே கர்த்தர் அவனை பெரியவனாய் மாற்றினார். நீங்க இதை குறித்து வாசிக்க வேண்டும் என்று சொன்னால் யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே போடுகிறது, மோசே என்பவன் எகிப்து தேசத்திலே பார்வோனுடைய ஊழியக்காரனின் பார்வைக்கும் ஜனங்களின் பார்வைக்கும் மிகவும் பெரியவனாய் இருந்தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், எண்பது வயது நடந்த எண்பது வயதுள்ள ஒரு மனிதன் போகிறார். அந்த மனிதனோடு கூட கர்த்தர் இருக்கிறார். அந்த மனிதனை கொண்டு கர்த்தர் செய்கிற காரியத்தை பார்த்த பொழுது வல்லரசு நாடாக இருந்த பார்வோனும் அவனுடைய ஊழியக்காரர்களும் மோசேயை கண்டு பயப்படுகிறார். அருமையான தேவ ஜனமே, ஆண்டவர் மோசேயோடு இருந்தது போல என்று சொன்னதுக்கு ஒரு காரணம் என்னவென்று சொன்னா, யார் யாரை பார்த்து கடந்த வருஷத்துல எதை பார்த்து நாம் சில காரியங்களை அஞ்சி பின்னோக்கி இருந்தோமோ, இந்த வருஷத்திலே கர்த்தர் அந்த சூழ்நிலை நம்மை பார்த்து பயப்படக்கூடிய விதத்திலே ஆண்டவர் மாற்றப் போகிறார். காரணம், இந்த வருஷத்திலே கர்த்தர் நம்மோடு கூட இருந்து செய்கிற காரியம் பெரியவைகளாயிருக்கும். அருமையான தேவ ஜனமே, கர்த்தர் நம்மோடு கூட இருந்தால் நாம் அசாத்தியமான காரியங்களை செய்ய முடியும். என்னால இது முடியாது என்று சொல்லுகிறது என்னுடைய பலத்தை சார்ந்தது. ஆனால் தேவனை நம்பி கர்த்தர் ஒரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில செய்யும்படியா ஏவுகிற பொழுது அதை நம்முடைய பலத்தினால செய்ய முடியாது என்று சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனால் தேவனால எல்லாம் முடியும் என்பதை நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் தம்முடைய பலத்தின்படி அந்த காரியத்தை செய்ய வைப்பார். அது உங்களை கொண்டே செய்ய வைப்பார். ஒரு காரியம் முடியாது என்று நினைக்கிறது என் பலன். ஆனால் என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று விசுவாசிக்கிற ஒரு மனிதனாலே எல்லாம் செய்ய முடியும். காரணம், அது தேவனுடைய பலன் அந்த இடத்துல வெளிப்படும். சரி, நாம் ஒரு சில காரியங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். தேவன் நம்மோடு கூட இருப்பேன் என்று சொல்லி நமக்கு வாக்கு பண்ணுகிறார். மோசேயோடு இருந்தது போல என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற அந்த வார்த்தையை நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம் என்று சொன்னா, எந்த ஒரு மனிதன் தேவ சமூகத்திலே அதிகமாய் தன்னுடைய நேரத்தை செலவிடுகிறானோ அந்த மனுஷனோடு கூட கர்த்தர் இருப்பார். நீங்கள் வேதத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னா, யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலிருந்து பதினோராவது வசனம் வரைக்கும் நான் வாசிக்கிறேன். மோசே கூடாரத்தை பெயர்த்து அதை பாளையத்துக்கு புறம்பே தூரத்திலே போட்டு அதற்கு ஆசரிப்பு கூடாரம் என்று பெயரிட்டான். கர்த்தரை தேடும் யாவரும் பாளையத்துக்கு புறம்பே ஆசரிப்பு கூடாரத்துக்கு போவார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மோசே கூடாரத்துக்கு போகும் பொழுது ஜனங்கள் எல்லோரும் எழுந்திருந்து தங்கள் தங்கள் கூடாரத்திலே நின்று கொண்டு அவன் கூடாரத்துக்குள் பிரவேசிக்க மட்டும் அவன் பின்னே பார்த்து கொண்டிருப்பார்கள். பாளையத்துக்கு புறம்பே இருக்கிற ஆசரிப்பு கூடாரத்துக்கு மோசே போகிற பொழுது ஜனங்கள் எல்லாரும் மோசையே பார்த்து கொண்டு இருப்பாங்களாம். ஆசரிப்பு கூடாரத்திலே மோசே நுழைந்த பொழுது தேவனுடைய மகிமை அந்த ஆசரிப்பு கூடாரத்திலே வந்த பொழுது கர்த்தருடைய மகிமை அவங்க பார்த்துச்சு தங்களுடைய வீடுகளிலே நிலை வாசப்படியிலே இருந்து அங்கேயே விழுந்து தேவனை தொழுது கொள்வார்களாம். இதை நான் ஏன் இந்த காரியத்தை சொல்லுகிறேன் என்று சொன்னா, ஒரு ஜெபிக்கிற தேவனுடைய மனுஷன், தேவனுடைய பிரசன்னத்திலே அதிக அதிகமாய் தன்னுடைய நேரத்தை செலவிடுகிற மனிதனோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை மோசேனுடைய வாழ்க்கையை நீங்க பார்க்கலாம். மோசே தன்னுடைய வாழ்க்கையில அதிகமான நேரத்தை தேவ சமூகத்தில் செலவழித்த மனிதன். நாற்பது நாற்பது நாட்கள் என்று சொல்லி அடிக்கடி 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 தேவ சமூகத்திலே போய் விழுந்து கிடக்கிற ஒரு மனுஷன். அப்பம் புசியாமல் தண்ணீர் குடியாமல் ஒரு நாற்ப எண்பது வயதுக்கு மேல இருக்கிற ஒரு மனிதன் தேவ சமூகத்திலே காத்திருக்க முடியும் என்று சொன்னா, தேவ சமூகத்திலே நிற்கிற ஒரு மனிதனோடு கூட கர்த்தர் இருக்கிறபடினாலதான் அதெல்லாம் நமக்கு சாத்தியமாய் தெரிகிறது. அருமையான தேவ ஜனமே, அது மாத்திரமல்ல, அதுல அந்த அதிகாரத்திலே பதினோராவது வசனத்திலே ஆண்டவர் சொல்கிறார், ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு முகமுகமாய் பேசினார், பின்பு அவன் பாளையத்துக்கு திரும்பினான் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவர் முகமுகமாய் பேசுகிறார். ஒவ்வொரு நாளும் அவருடைய உறவு இருக்கு. ஒவ்வொரு நாளும் மோசே ஆண்டவருடைய சமூகத்திலே தேவனோடு கூட அதிக நேரத்தை செலவிட்டபடினாலே மோசேயை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். அது மாத்திரமல்ல, அதே வசன கீழ்ப்பகுதி சொல்லு, யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தானாம். எந்த மனிதன் தேவ சமூகத்தில் அதிக அதிகமாய் விழுந்து கிடக்கிறானோ அந்த மனிதனுக்குள்ளே ஆண்டவர் ஒரு தலைமைத்துவத்தின் அபிஷேகத்தை வைக்கிறார். எந்த இடத்துல எல்லாம் நம்மை பின்னோக்கி பின்ன தள்ளி கொண்டு இருக்கிறார்களோ அந்த இடத்துல எல்லாம் நம்ம தலையை ஆண்டவர் உயர்த்தணும்னு சொன்னா முதலாவது நான் செய்ய வேண்டியது தேவ சமூகத்திலே நாம் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை உயர்த்துகிறதற்கு நாம் கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கணும். ஊழிய பாதையிலே ஆண்டவர் நம்மை உபயோகப்படுத்துகிறாரா, அந்த காரியத்தை நாம் ஜெயிக்கிறதற்கு, நம்ம குடும்ப வாழ்க்கையில ஜெயிக்கிறதற்கு, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஜெயிக்கிறதற்கு, இந்த உலக காரியத்தில நாம் ஜெயிக்கிறதுக்கு தேவ சமூகத்திலே அதிக அதிகமான நேரத்தை நாம் செலவிட வேண்டும். அப்படி செய்வோம் என்று சொன்னால் தேவன் நம்மை தலையாய் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். யோசுவாவும் தேவனுடைய சமூகத்தை அதிகமாய் விரும்பினபடினால்தான் மோசேக்கு பிற்பாடு இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தக்கூடிய பொறுப்பு யோசுவாவின் கரத்தில் வருகிறது. அப்ப நான் சொல்ல வருகிற காரியம் என்னவென்று சொன்னால், எந்த மனிதன் தேவ சமூகத்துல விழுந்து கிடக்கிறானோ அந்த மனிதனை கர்த்தர் உயர்த்துவார். அந்த மனிதனோடு கூட கர்த்தர் இருப்பார். இரண்டாவது ஒரு காரியத்தை நாம் பார்ப்போம் என்று சொன்னா, எண்ணாகமத்தின் புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே ஆண்டவர் சொல்கிறார், உங்களுக்குள் ஒருவன் தீர்க்கதரிசியா இருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்திலே என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடு பேசுவேன். அடுத்த வசனம் சொல்லுகிறது, ஏழாவது வசனம், என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். அப்போ முதலாவது நாம் பார்த்த ஒரு காரியம், தேவ சமூகத்திலே அதிக அதிகமா இருக்கிற பொழுது அந்த தேவ சமூகத்தை விரும்புகிற மனிதனை ஆண்டவர் உயர்த்துகிறார், அவனோடு கூட இருக்கிறார். அவனை ஒரு நல்ல ஒரு தலைவனாக, தலைமைத்துவ பொறுப்பிலே, குடும்பத்திலும் சரி, ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, இந்த பூமியிலும் சரி, நல்ல ஒரு தலைவனாய் கர்த்தர் மாற்றுவார். இரண்டாவதாக நாம் பார்க்கிறோம், தேவனோடு கூட தேவ சமூகத்துல விழுந்து கிடக்கிற மனுஷன் எல்லாவற்றிலும் உண்மை உள்ளவனாய் இருப்பான். இங்கே ஆண்டவர் மோசேயை குறித்து சாட்சி கொடுக்கிறார், அவன் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். அருமையான தேவச்சனமே, தேவன் உண்மை உள்ளவர்களை பரிபூர்ண ஆசீர்வாதத்தினாலே தேவன் ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலையும் எல்லா பகுதியிலும் நாம் உண்மை உள்ளவர்களாய் வாழ வேண்டியதை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஒருவேளை நம்முடைய பலத்தினாலே நம்முடைய முயற்சியினால் நம்ம உண்மை உள்ளவர்களாய் வாழ எந்த அளவுக்கு முடியும் எனக்கு தெரியாது. ஆனா தேவ சமூகத்துல விழுந்து கிடக்கிற ஒரு மனுஷன், தேவனுடைய பிரசன்னத்தினால் நிரம்பி இருக்கிற ஒரு மனுஷன், தேவனுடைய வார்த்தையை கற்றுக்கொண்டு தேவனுடைய சமூகத்திலே அதிக அதிகமாக தன்னுடைய நேரத்தை செலவழிக்கிற மனுஷன் எல்லா விதத்திலும் உண்மை உள்ளவனாய் இருப்பான். ஒரு கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில உண்மைத்தன்மை இருக்கணும். கணவன் மனைவிக்கும், மனைவி கணவனுக்கும், பிள்ளைகள் பெற்றோருக்கும், பெற்றோர் பிள்ளைகளுக்கும் உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய சபைக்கு நாம் உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நம்ம நடத்துகிற ஊழியர்களுக்கு நாம் உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நம்மை நம்பி தேவன் கொடுத்த எந்த ஊழியமா இருக்கட்டும், பொறுப்பா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், எந்த ஒரு காரியத்தை ஆண்டவர் நம்மை நம்பி கொடுத்தாரோ, அது சின்ன காரியமோ பெரிய காரியமோ, அதிலே நாம் உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் நம்மிடத்துல விரும்புகிறார். அந்த உண்மைத்தன்மை நாம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லது அந்த உண்மைத்தன்மை நாம் உண்மையா இருக்க வேண்டும் என்று சொன்னால், தேவ சமூகத்திலே நாம் இருக்கிற பொழுது மாத்திரம்தான் உண்மை உள்ளவர்களாய் நம்மால் வாழ முடியும். நீதிமொழிகள் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம், உண்மை உள்ள மனிதன் பரிபூரண ஆசீர்வாதம் பெறுவார். அப்ப இந்த வருஷத்திலே ஆண்டவரை கேட்க போகிறோம், ஆண்டவரே அதிக அதிகமா என்னுடைய சமூகத்திலே இருக்கக்கூடிய கிருபை எனக்கு தாங்கப்பா. நான் எல்லா இடத்திலும் அதிக நேரத்தை செலவிடுகிறேன், ஆனால் தேவ சமூகத்தில மாத்திரம் செலவிடாதபடிக்கு கடந்த வருஷத்துல என்னுடைய நேரத்தை நான் வீணாக்கிட்டேன். இந்த புதிய வருஷத்துல அதிகமாக ஜெபிக்கணும், அதிகமாக என்னுடைய பிரசன்னத்துல இருக்கணும், அதிகமாக உம்மோடு நான் பேசணும். ஆண்டவரே நீங்க என்னோட பேசணும், உங்க சத்தத்தை நான் கேட்கணும், உங்களுடைய சமூகத்துல நான் அதிகமா இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் நீங்க கேட்பீங்கன்னு சொன்னா நிச்சயமாகவே தேவன் உங்களை வாளாய் அல்ல தலையாய் மாற்றுவார். உங்களை கீழே கீழாய் அல்ல, உங்களை தேவன் மேலாய் மாற்றுவார். நீங்க செய்கிற ஊழியம் ஆசீர்வதிக்கப்படும், உங்க குடும்ப வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும், உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துவார். எல்லாவற்றுக்கும் ஒரு ஆணி வேரா இருக்கிறது தேவனுடைய சமூகம்.
இரண்டாவதாக, கர்த்தருடைய சமூகத்தில் நாம் இருக்கிற பொழுது, நாம் உண்மை உள்ளவர்களாய் ஜீவிக்கிற பொழுது தேவன் உண்மை உள்ளவர்களை பரிபூரண ஆசீர்வாதத்தினாலே ஆசீர்வதிக்கிறார். மோசேயை குறித்து ஆண்டவர் சொல்கிறார், என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவர். நம்மை குறித்து ஆண்டவர் சொல்வாரா? ஆனா சொல்லும்படியாக நமக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவருக்கு நாம் நேரத்தை கொடுப்போம் என்று சொன்னா நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்வார், உண்மை உள்ள ஊழியனே, உண்மை உள்ள என் மகனே, மகளே என்று சொல்லி ஆண்டவர் சொல்வார். இந்த புதிய வருஷத்துல கர்த்தர் இப்படிப்பட்ட காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில செய்ய போகிறார். எதை குறித்து நம்ம கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தையை நான் அடிக்கடி அடிக்கடி சொல்லுவோம். ஆண்டவரே, நீர் என்னை விட்டு விலகுவதில்லை, நீர் என்னை கைவிடுவதில்லை. நீர் மோசேயோடு எப்படி இருந்தீரோ அதே போல என்னோடு கூட இருந்து, என் பிள்ளையோடு கூட இருந்து, என் கணவனோடு மனைவியோடு என் குடும்பத்தோடு கூட இருந்து எங்களை நீங்க நடத்துங்க ஆண்டவர் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நாம் ஜெப ஜெபத்திலே ஆண்டவருக்கு இந்த வார்த்தையை சொல்லுவோம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாயினால் அறிக்கை செய்து கொண்டிருப்போம். உண்மையாகவே இந்த காரியத்தை நாம் அதிகமாய் சொல்ல சொல்ல இயேசு கிறிஸ்து சொன்னார், கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், என் மேல் இருக்கிறான்னு சொல்லும் பொழுது ஒரு தெய்வீக பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க முடியும். ஆகவே அப்படிப்பட்ட காரியத்தை தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்வாராக. நம்ம எல்லா கண்களை மூடி நாம் செபிக்க போகிறோம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினாலே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் கொடுத்த அந்த புதிய வருஷத்துக்காக நன்றி. இந்த புதிய வருஷத்திலும் நீங்க கொடுத்த அந்த வார்த்தைக்காக நன்றி அப்பா. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி யோசுவாவுக்கு சொன்ன ஆண்டவர், இந்த வருஷத்துல நீங்க எங்களுக்கும் சொல்றீங்கப்பா, நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்ன அந்த வார்த்தையை நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தை உங்க வார்த்தையை நம்பிதான் நாங்க கடந்து போறோம் ஆண்டவரே. நிச்சயமாக எங்களை தேவன் ஆசீர்வதிப்பீர், எங்கள் கைகளின் கிரியைகளை ஆசீர்வதிப்பீர். உம்முடைய சமூகத்திலே அதிக அதிகமாய் காணப்பட ஜெப வா ஜெப நேரத்தை கூட்ட ஆண்டவரே, தேவனை ஆராதிக்கிற நேரத்தை கூட்ட, கர்த்தருடைய காரியத்தில் அதிக அதிகமாய் நாங்கள் ஆண்டவரை இறங்கி செயல்பட, தேவ பிரசன்னத்தில் அதிக அதிகமாய் நாங்கள் களிகூற எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உண்மை உள்ளவர்களாய் ஜீவிக்க எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவர். கொடுக்கப்பட்ட எல்லா காரியத்திலும் நாங்கள் உண்மை உள்ளவர்களாய் இருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்திலையும், ஒவ்வொரு பிள்ளைகளையும், ஒவ்வொரு தேவ சமூகத்திலே நிற்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் கர்த்தராகிய தேவன் ஆசீர்வதிப்பீராக. இந்த வார்த்தையின் வழி உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை நிறைவான உம்முடைய பிரசன்னத்தை அனுபவிக்கிற ஒரு வருஷமாக ஆண்டவரே, இந்த வருஷத்திலும் நீங்க கூட இருந்து மகிமையான காரியங்களை ஒவ்வொருடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்யும்படியா நான் செபிக்கிறேன். எந்தெந்த காரியெல்லாம் இனி நடக்காது என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகளுக்கு முற்றுப்புள்ளியாய் இருக்கிறதோ அதுவே துவக்கமாய் உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில கர்த்தர் மாற்றி ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.